அனைவருக்கும் வணக்கம். மேலே ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் போட்டிருக்கேன். டிஎன் முப்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷனு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, சிங்கிள் ஓனரு. எந்த ஒரு கிளாஸும் மாறி இருக்காது, எந்த ஒரு டோரும் பேஸ்ட் கலைஞ்சிருக்காது, எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். டீசல் வண்டி, விடிஐயில் ஆப்ஷனலு, டபுள் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது, மீட்டரில் காட்டுது. ஏசி குட் கண்டிஷனில் இருக்கும். இன்சூரன்ஸு லைவில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில். வண்டியை பார்க்கணும். புக்கில் ஹெச்பிலாம் கிடையாது, கேன்சல் பண்ணி வச்சுருக்கு. ஐடியா இருக்கும், கால் பண்ணுங்கள். வருஷம் கிடச்சி ரேட் அனுசரித்து கொடுத்துடலாம். எஸ்டி கார் செந்தில்குமார், மாரண்டஹள்ளி.